அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹில்லதி நஹ்மதுஹு வனஸ்தஈனுஹு வனஸ்தக்ஃபிருஹு வனு'மினு பிஹி வனதவக்கலு அலைஹ். அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ரமலானுடைய மாதம். இன்று அசரிலிருந்து மஹ்ரிபுக்கு இடைப்பட்ட அந்த நேரத்திலே இந்த இஸ்திக்ஃபாரை அதிகமாக ஓதுவோம். இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய அனைத்து பாவங்களையும் மன்னிக்கின்றான். அதே போன்று இந்த இஸ்திக்ஃபாரின் மூலமாக அல்லாஹ் நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருகின்றான், நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு இஸ்திக்ஃபாரை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ரமதானுடைய மாதத்திலே இருந்து கொண்டிருக்கின்றோம். ரமதானுடைய கடைசி 2 நாட்களிலே நாம் இருந்து கொண்டிருக்கின்றோம். இந்த ரமதானுடைய மாதம் முடிவடைவதற்குள் நாம் அதிகமாக இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுவோம். இன்று அசரிலிருந்து மகரிபுக்கு இடைப்பட்ட அந்த நேரத்தில் அதிகமாக இந்த இஸ்திக்ஃபாரை ஓதுவோம். மிகச்சிறந்த ஒரு இஸ்திக்ஃபாராக இது இருந்து கொண்டிருக்கின்றது. இதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய பாவங்கள் அனைத்தையும் மன்னிக்கின்றான், நம்முடைய கஷ்டங்களை நீக்குகின்றான், நம்முடைய தேவைகளை அவன் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்ததாக இந்த இஸ்திக்ஃபார் இருந்து கொண்டிருக்கின்றது. அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீமில்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் கஃபாரத் துனூப் வசத்தாரல் உயூப் وأتوب إليه توبة عبد ظالم لنفسه لا يملك ضرا ولا نفعا ولا موتا ولا حياة ولا نشورا. மீண்டும் ஒரு முறை இந்த துஆவை ஓதுகின்றேன். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீமில்லதி லா இலாஹ இல்லா ஹுவல் ஹய்யுல் கய்யூம் غفار الذنوب وستار العيوب وأتوب إليه توبة عبد ظالم لنفسه لا يملك ضرا ولا نفعا ولا موتا ولا حياة ولا نشورا என்று வரக்கூடிய இந்த இஸ்திக்ஃபாரை நாம் ஓதுவோம். குறைந்தது 100 தடவையாவது ஓதி அல்லாஹ்விடத்திலே நாம் பாவ மன்னிப்பு தேடுவோம். யகீனோடு ஓதுவோம். நாம் செய்த பாவங்களை எண்ணி வருந்தி இதனை ஓதுவோம். நிச்சயமாக அல்லாஹ் இதன் மூலமாக நம்முடைய பாவங்களை மன்னிப்பான். அதே போன்று நம்முடைய வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்களை நீக்குவான். சிறந்ததொரு வாழ்க்கையை நமக்கு அமைத்து தருவான். நம்முடைய தேவைகளை பூர்த்தி செய்து தருவான். வல்ல நாயன் நம் அனைவரின் பாவங்களையும் மன்னித்து உயர்ந்த ஜன்னத்துல் ஃபிர்தோஸ் என்ற சுவனத்தில் நம் அனைவரையும் ஒன்று சேர்ப்பானாக. ஆமீன்.